அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டம் சூப்பராக வச்சுருக்கோம். இதில் எல்லாருமே கேட்டிருக்காங்க ஒரு முழு வீடியோ கொடுங்க அப்படின்ட்டு. என்னென்ன செடிகள் நீங்கள் மாடியில் வைக்க முடியுது, என்னென்ன காய்கறிகள் அதிலிருந்து நீங்கள் எடுக்க முடியுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே காமிக்கிறேன் ஒரு முழு வீடியோ. பாருங்கள், முதல்ல எடுத்தோடனே நம்மளுக்கு லட்சுமி கடாட்சமாக இருக்கக்கூடிய அற்புதமான வெத்தலை வச்சுருக்கோம். வெற்றிலை சூப்பராக இருக்குங்களா? அடுத்து பாருங்கள், இது வந்து ஜாதி மல்லி. இது வந்து சுவாசத்துக்கு நல்ல பயனுள்ள இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செடி இது. இதெல்லாம் கொஞ்சம் அழகு செடியாக வச்சுருக்கோம். இதில் பாருங்கள், ஜாடியில் சின்ன சின்னதாக தான் இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே அழகு செடி தான். இது எல்லாமே இருக்கா? இது அப்படியே நம்ம இங்கே வந்துட்டோம் அப்படின்னா இதில் பாருங்கள், எடுத்தோடனே துளசி நித்திய கல்யாணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதிலே பிரண்டை சூப்பராக தளைஞ்சிருக்கு. ஜாடி பாருங்கள், இவ்வளோதான் ஜாடி. திண்ணீர் பத்தினி தலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த செடி இது. இதில் தெர்மாக்கோலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருவேப்பிலை சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கருவேப்பிலை இது தெர்மாக்கோல் டப்பா தான் வச்சுருக்கேன். இது வந்து ரணகல்லி, நல்ல பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இது வந்து உங்களுக்கு மிளகு தக்காளி கீரை, மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க. இதில் சுண்டைக்காய் இருக்குது. இதில் ஒன்று அதிசயம் பாருங்கள், வீட்டில் நம்ம வந்து தண்ணி டப்பாவில் பார்த்திங்கன்னா வேப்ப மரம் வச்சுருக்கோம். இது வந்து டிசம்பர் மாதத்தில் பூக்கக்கூடிய அழகான ஒரு பூக்கள் இது.